அடித்தளம் அமைத்திடும் வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கிட ஆலோசனைகள் பல வழங்கி வழிநடத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன் காலத்தை வென்ற ஐயன் குருவே அவளே செய்து உக்கார்ங்க நீங்க உங்க ஆட்சில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தீர்ப்பை சொல்லியாச்சு உட்காருங்க தூக்கம் கூறிங்க அமைந்த ஒரு வாள் கோழாமை நீங்க பேசுறது எதுவும் அதை துரிப்புல யாராவது உட்காருங்க சம நிலைகள் நின்று பொருளின் இடையை சீர்மூட்டி காட்டும் துலாக்கோல் போல் எப்பக்கமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநடை பேணுவதே சாயா வாழ் புகழ் கொண்ட வள்ளிடம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்ம எல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி தடைகள் எதிர்கொண்டாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சரவர்கள் காத்திடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறது எனது உரையின் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக விற்றுக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்ற பேரவையின் வழிகாட்டுதலோடு கல்வியில் சுகாதாரத்தில் வேளாண்மையில் தொழில்துறையில் திறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் இழைக்கப்பட்டவை நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு கல்வி சுகாதாரம் கட்டமைப்பு வசதிகள் தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது